தென்னை விவசாயிகளுக்கு வணக்கம். கஜா புயலுங்கிறத டெல்டா மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் யாருமே மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவு விவசாயிகள் வந்து அவ்வளோ மரத்தெல்லாம் இழந்து எல்லாமே சாஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்ப தோப்பில் அதே மாதிரி தென்னை மரத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த மரத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் புது புது கன்றை எல்லாரும் வாங்கி அவ்வளோ அவசரமாக போட்டிங்க. ஆனால் இப்போ 2025 ஆகிட்டு இப்போ வரைக்கும் நிறையா தோப்பில் என்ன பிரச்சனைனா பாலை வராமல் இருக்குது, பாலை வந்து காய்ப்பு வந்து குறும்பையெல்லாம் கொட்டி காய் பிடிக்காம இருக்குது, சரியான மகசூல் வரல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க விவசாயிகள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? நீங்கள் கன்று போட்டதுலேருந்து அதை பாலை வர வைக்கிறதுக்குள்ளே காண்டாமிருக வண்டு, கூன் வண்டு, சாறு வடிதல்னு அவ்வளோ நோய் பூச்சி தாக்குதல்னால உங்கள் மரம் ஆகி கரெக்டான வளர்ச்சி வரலை. இது எல்லாத்துக்கும் காரணம் மரத்தில் தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. ரசாயன உரங்கள்லாம் நீங்கள் கொடுக்குறனால மண்ணில் உள்ள வளம், மண்புழு எல்லாமே போகிறனால இயற்கையாக அதுக்கிட்ட வந்து ஒரு நோய் பூச்சி வந்து அதை தாங்கிக்க முடியல. ஏன்னா எல்லா மரங்களும் பூச்சி நோயால் தாக்கப்படலை, வீக்கானது தானே ஆகுது. ஸோ வந்து அதே மாதிரி பாலை வரலன்னா அதுக்கு தேவையான சத்து, நுண்ணூட்ட சத்து, பேரூட்ட சத்து, அப்புறம் மண்ணில் நுண்ணுயிர்கள் இதெல்லாம் இல்லாதனால தான். இந்த தோப்பு ஒரத்தநாடு தாலுக்கால கிளாமங்கலம்ங்கிற கிராமத்தில் நம்ம நுண்ணுயிர், நுண்ணூட்ட சத்து எல்லாமே பாலை வரத்துக்கான அது மாதிரி டானிக்லாம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ எடுத்த வீடியோ. ஸோ உங்கள் தோப்புலையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதை நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கு என்ன மருந்து கொடுத்து டானிக் கொடுத்து பாலை வர வைக்கலாம், காய்ப்பை சரியாக பண்ணலான்னு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணித்தரோம். நன்றி.